அன்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். தினமொரு யோகம் என்னும் தலைப்பில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது எல்லாருக்கும் ஏற்படக்கூடிய, அதாவது முடி உதிர்வு, வழுக்கை போன்ற பிரச்சனைக்கு முக்கிய காரணம் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அதிகமான உஷ்ணம். உஷ்ணம் கூட கூட நம்முடைய முடியோட ஸ்கேல்புக்கு போதிய பிளட்டு கிடைக்காம தான் முடி உதிரும். அதனால தான் வழுக்கை ஏற்படும். இதுக்கு ஒரு அற்புதமான மருத்துவம் சிரசாசனம். இந்த அர்த்த சிரசாசனத்தை நம்ம தொடர்ந்து செய்யும் பொழுது தலையில் சேரக்கூடிய சூடானது குறைஞ்சி முடி நல்லா கருமையாகவும் வளரும், நல்லா ஆரோக்கியமாகவும் வளரும். இந்த ஆசனத்தை கொஞ்சம் கவனமாக செய்யணும். அதனால் அன்பர்கள் அனைவரும் இந்த ஆசனத்தை முயற்சி செய்து உடல் ஆரோக்கியமாக வாழ இதயபூர்வமாக வாழ்த்துகிறோம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சிவாயனம்.
இந்த யோகக்கலை, இந்த வர்மக்கலை, இதை 48 நாள் குருகுல கல்வியா, தொழில்முறை பயிற்சியாக நமது ஆசிரமம் கற்றுக் கொடுக்கு. அதாவது நீங்கள் வர்மக்கலையை கற்றுக்கிட்டு வர்ம ஆசானாக நீங்கள் வாழ்க்கையை தொடரலாம். அதற்கான 48 நாள் குருகுல பயிற்சி நடைபெறுது. இது நம்ம ஆசிரமத்தில் நேரடி பயிற்சியாக தான் நடைபெறுது. இது முழுக்க முழுக்க ஒரு கட்டணம் இல்லாத பயிற்சி. இதில் உங்களுக்கான உணவு, உடை, நீங்கள் தங்கக்கூடிய ரூம்பு வசதிகள் எல்லாமே நம்ம ஆசிரமத்திலேருந்து கொடுத்துருவோம். நீங்கள் வர்மாவை நல்லா கற்றுக்கிட்டு நீங்கள் அந்த வர்ம வைத்தியராக இருந்து மக்களுக்கு மருத்துவ சேவை செய்யணுங்கிறது தான் நம்ம ஆசிரமத்துடைய நோக்கம். இந்த ஜூன் மாதத்திற்கான மாணவர் சேர்க்கை நடைபெறுது. அதனால் மாணவர்கள் அனைவரும் இந்த இலவச வர்ம பயிற்சி வகுப்பில் கலந்துக்கிட்டு வர்மக்கலையை கற்றுக்கொள்ள, வர்மத்தை தொழிலாக எடுத்து நடத்த உங்களை அன்போடு அழைக்கிறோம். ஏன்னா இப்போ பரவலாக எல்லாருக்குமே கைவலி, கால்வலி, முட்டு வலி, முழங்கால் வலி, சர்க்கரை வியாதி, ஆண்மை பிரச்சனை எல்லாமே இருக்குது. அதை வர்ம வைத்தியத்தின் மூலமாக பரிபூரணமாக குணப்படுத்தலாம். ஸோ அந்த வைத்தியத்தை கற்றுக்கிட்டு இதையே நீங்கள் தொழிலாக பண்ணி உங்கள் வாழ்க்கைக்கான வருமான வழியாகவும் இதை நீங்கள் கட்டமைத்து கொள்ளலாம். அதனால் மாணவர்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கிறோம். இந்த மாசத்திற்கான வர்ம மருத்துவத்திற்கான பயிற்சி வகுப்பு வரக்கூடிய ஜூன் மாதம் 15ஆம் தேதி தொடங்குது. அதற்கான மாணவ சேர்க்கை நடைபெறுது. அன்பர்கள் அனைவரும் இதில் கலந்து கொண்டு 48 நாள் இலவச பயிற்சியில் பங்கு பெற உங்களை அன்போடு அழைக்கிறோம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சிவாய நம.